வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலில் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் சரித்திரமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்த காண்டத்தில் சப்தவிம்சத் யுத்தர சததம சர்க்கா, சர்க்கமானது நூற்றி இருபத்தி ஏழு. பரத்வாஜாஸ் பரத்வாஜ மந்திரணம், அதாவது ஸ்ரீ ராமபிரான் மற்றும் அனைவரும் பரத்வாஜ மகா மாமுனிவர் மகரிஷி அவருடைய ஆசிரமத்தில் தங்கினார்களாம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கேட்டு சாட்சா ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வேகதஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருக்னானும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமः.
ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் சப்தவிம்சத்யுத்தர சததம சர்க்கா. சர்க்கமானது நூற்றி இருபத்தி ஏழு. பரத்வாஜ மந்திரணம். ஸ்ரீ ராமபிரான் உள்பட அனைவரும் பரத்வாஜர் மகரிஷி மாமுனிவருடைய ஆசிரமத்தில் தங்கினார்களாம். பூர்ணே சதுர்தசே வருஷே பஞ்சம்யாம் லக்ஷ்மணாக்ரஜா பரத்வாஜாசிரமம் பிராபிய வவந்தே நியதோ முனீம். ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் தன்னுடைய வனவாசம் பதினான்கு ஆண்டுகள் பூர்த்தியடைந்து சுக்லபக்ஷ பஞ்சமி திதியில் மகா மாமுனிவர் மகரிஷி பரத்வாஜருடைய ஆசிரமத்தை வந்து அடைந்து மிகவும் பணிவன்போடு மகா மாமுனிவர் மகரிஷி பரத்வாஜரை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணி வணங்கினாராம் ஸ்ரீ ராமபிரான். சோ அப்ருச்சத் அபிவாத்யைனம் பரத்வாஜம் தபோதனம் ஸ்ருணோஷி கசித் பகவன் சுபீக்ஷா நாயம் புரே கசிஷ்ய யுக்தோ பரதோ ஜீவந்தியபிச மாதரஹா. அதாவது தவத்திலேயே சகலத்தையும் அறிந்தவர் மகா மாமுனிவர் மகரிஷி பரத்வாஜர். அவருக்கு ஒவ்வொரு நொடியும் அந்த உலகத்தில் என்ன நடக்கிறதுங்கிற அவருக்கு தியானத்திலேயே அவருக்கு வந்து ஞானத்தில் தெரிஞ்சிடும். அப்படி இருக்கக்கூடிய இந்த மகா மாமுனிவரை பல முறை ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் சாஷ்டாங்கமாக விழுந்து அவரை பிரதட்சணம் செய்து நமஸ்காரம் பண்ணி நமஸ்காரம் செய்து கொண்டு எழுந்துவிட்டு அவர்கிட்ட ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறாராம் ராம ஸ்ரீ ராமபிரான். ஐயனே, அயோத்தி நகரத்தை பற்றிய தகவல்கள்லாம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? நகர மக்கள்லாம் வந்து ரொம்பவும் பிரமாதமாகவும் நோய் நொடி இல்லாமலும் இருக்காளா? எல்லாரும் அந்த மாதிரி இருக்கின்றார்களா? என்னுடைய இளைய சகோதரனாகப்பட்ட பரதன் மக்களை எல்லாம் பரிபாலனம் செய்வதில் ரொம்பவும் கவனமாக இருக்கானா? என்னுடைய அன்னைமார்கள் தாய்மார்கள்லாம் உயிருடன் சௌக்கியமாக இருக்கார்களா?
அப்படின்னுட்டு ஸ்ரீ ராமபிரான் பரத்வாஜ முனிவர்கிட்டக்க கேட்டாராம். ஏவமுக்தஸ்து ராமேனா பரத்வாஜோ மகாமுனிஹி பிரத்யுவாச்ச ரகுஸ்ரேஷ்டம் சம் இதபூர்வம் பிரகிருஷ்டவத். இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரான் கேட்ட உடனேயே தவச்செல்வராக இருக்கக்கூடிய மகா மாமுனிவர் மகரிஷி பரத்வாஜர் கொஞ்ச நேரம் அப்படியே சிரிச்சாராம். சிரிச்சிட்டு புன்னகை புரிந்து விட்டு ரொம்பவும் முக மலர்ச்சியோட ரகுகுலத்துக்கே திலகமாக மாணிக்கமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானை பார்த்து சொன்னாராம் பரத்வாஜ முனிவர். பங்க திக்தஸ்து பரதோ ஜடிலஸ்துவாம் பிரதீட்சத்தை பாதுகேதே புரஸ்கிருத்யா சர்வம் ச குசலம் கிரகே. ராமா, நீ கேட்ட தெரியுமா, அதற்கு பதில் நான் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு மகா மாமுனிவர் மகரிஷி பரத்வாஜா சொல்ல ஆரம்பித்தாராம். உடம்பெல்லாம் ஒரே தூசு படிஞ்சு அழுக்காக உடலோட தலைமுடி முழுக்க அவனுக்கு எப்படி தெரியுமா இருக்க பரதனுக்கு ஜடை கட்டி போச்சு, ஜடாதாரியாக இருக்கான் அவன். உன்னோட வருகை வந்து நீ எப்போ வருவேன்னுட்டு அதை வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கான். நீ கொடுத்த பார்த்தியா உனது கால்களில் அணிந்திருந்த உன்னுடைய பாதுகை, அந்த பாதுகைகளை வந்து முன்வைத்து அவன் வந்து அரசு பணிகளை எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக செஞ்சுட்டுருக்கான். உன்னுடைய தாய்மார்களை பற்றி கேட்ட தெரியுமா, உன்னுடைய ஆற்றுல, அதாவது உன்னுடைய வீட்டில் வந்து எல்லோரும் மிகவும் சௌக்கியமாகவும் நலமாகவும் இருக்கான் ராமா அப்படின்னாராம் பரத்வாஜ மாமுனிவர். குவாம்புர சீரவசனம் பிரவிசந்தம் மகாவனம் ஸ்ரீ திருத்தீயம் சுத்தியம் ராஜ்யாத் தர்ம காமம் ச கேவலம் பதாத்திம் தியக்ஸ்த சர்வஸ்வம் பிதுர்வசன காரிணம் சர்வபோகை பரித்யக்தம் சர்வகச்சுதம் யவாமரம் திருஷ்டுவா தூ கருணாபூர்வம் மமாசீத் சமிதிஜ்ஞயா கைகேயி வசனே யுக்தம் வன்யமூல பலானிசம் பலாசினம். அதாவது ராமா, பரத்வாஜ முனிவர் சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரானை பார்த்து, நீ வந்து பகைவர்களை எல்லாம் வெற்றி கொள்ளக்கூடியவன். நான் வந்து இதுக்கு முன்னால் உன்னை வந்து மர உரியோடு நான் வந்து உன்னை பார்த்தேன் ராமா.
சீதையோடு சேர்ந்து மூன்று பேர்களாக மூன்று பேர்களாக சேர்ந்து உங்களுடைய அயோத்தி மாநகரத்தை விட்டு நீ வந்து வெளியேறின இல்லையா? எல்லா சொத்து சுகங்களையும் எனக்கு எதுவுமே வேண்டாம், எந்த விதமான சொத்தும் வேணாம் சுகமும் வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு புறந்தள்ளி விட்டு தர்மம் அறம் ஒன்றையே எல்லையாக கொண்டு தன்னுடைய உன்னுடைய தந்தையாகப்பட்ட தசரத மகா சக்கரவர்த்தியினுடைய கட்டளைக்கு அடிபணிந்து நின்றாய் இல்லையா ராமா? அதற்கு அடிபணிந்து சகல போகங்களும் நிரம்பிய எப்படி இருந்த தெரியுமா அந்த சமயத்தில்? நீ இந்திரன் இருக்கானோன்னா தேவர்கள்லாம் அவெல்லாம் சகல போகங்களையும் அனுபவிக்கிறா. அவள் சகல போகங்களையெல்லாம் அனுபவி தேவலோகத்தை நவீன் அதாவது நழுவி கீழே விழுந்த ஒரு தேவதன் போல எல்லா விதமான போகங்களையும் நீ இழந்துவிட்டு கைகேயினுடைய சொல்படி நடக்கக்கூடியவனாக காட்டில் கிடைக்கக்கூடிய கிழங்கு கனிகள் பழங்கள் இவைகளை எல்லாம் சாப்பிட்டு கொண்டு வாழும் உறுதியோட அடர்ந்த பெருங்காட்டுக்குள்ள புகுந்த ஒன்றை பார்த்துட்டு அந்த சமயத்தில் எனக்கு வந்து துக்கமானது உண்டாயிட்டுறாமா. அப்போ எனக்கு துக்கம் வந்தது அப்படின்னாராம் பரத்வாஜ முனிவர். சாம்பிரதம் சுசம் ருத்தார்த்தம் ஸ்மித் ஸ்மித்ர கண பாந்தவம் சமீக்ஷ விஜிதாரிம் துவாம் மம பிரீத்திர் அனுத்தமா சர்வம் ச சுக துக்கம் தே விதித்தம் மம ராகவா. இப்போது வந்து ராகவா, நீ வந்து எதிரிகளை எல்லாம் வென்றுவிட்ட. நீ எந்த விஷயத்தை பிரதான் பிரதானமாக சங்கல்பம் செய்து கொண்டாயோ அப்பேற்பட்ட அருஞ்செயலை வந்து வெற்றிகரமாக நீ வந்து பூர்த்தி செஞ்சுட்ட. நண்பர்களும் சுற்றமும் புடை சூழ வந்திருக்க கூட இருக்கும் உன்னை வந்து இப்போ பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்க தெரியுமா ராமா? ரொம்பவும் பேரானந்தம் அடைஞ்சிட்டேன். என்னுடைய ராமசெல்வனே, என்னுடைய புதல்வனே, இந்த அதாவது நீ முன்னால் வந்த தெரியுமா அந்த சந்திப்புக்கும் இப்பொழுது நீ வந்து இருக்கக்கூடிய இந்த சந்திப்புக்கும் நம்மளுடைய இரு சந்திப்புக்கும் இடைப்பட்ட காலத்தில் உனக்கு வந்து ஏற்பட்ட சுக துக்கங்களை என்னுடைய ஞானத்திலேயே நான் அறிஞ்சிட்டேன். அதை ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ அப்படின்னாராம் பரத்வாஜ முனிவர். யத்வயா விபுலம் பிராப்தம் ஜனஸ்தான வதாதிகம் பிராமணார்த்தே நியுக்தஸ்யா ரக்ஷிது சர்வதாபசானே ராவணேன ஹிருதா பார்யா பபூவேயம் அனிந்திதா மாரீச தர்சனம் சைவா சீதோன் மதனமேவசா கபந்த தர்சனம் சைவா பம்பாபி கமனம் ததா சுக்ரீவேன சதே சக்கியம் யஸ்ய வாலி ஹதஸ்த்வயா மார்கணம் சைவ வைதேஹ்யா கர்ம வதாத்மஜஸ்ய சா விதிதாயம் ச வைதேஹ்யாம் நலசேதுர்ய நலசேதுர் யதா கிருதஹ யதா வா தீபிதா லங்கா பிரகிருஷ்டை ஹரியூதபைஹி சபுத்திர பாந்தவா மாத்திய சபல சகவாகனஹ யதா வினிஹித சங்கே ராவணோ தேவகண்டகः சமாகமஸ்ய திரிதசைர் யதா தத்தஸ்ய தேவரஹ சர்வம் மமைதத் விதிதம் தபசா தர்மவத்சலஹ. இப்போ பரத்வாஜ முனிவர் சொல்கிறார், மகரிஷி ஸ்ரீ ராமபிரானை பார்த்து, ராமா நீ வந்து தர்மத்தையே பின்பற்றக்கூடியவன், அதுலேருந்து கொஞ்சம் கூட ஒரு இணுக்கு கூட விலகாத இருக்கக்கூடியவன் நீ. நீ என்ன பண்ண ஜனஸ்தானத்தில் கரண் போன்ற அனைத்து அரக்கர்களும் கொல்லப்பட்டதை நான் பிரமாதமாக நான் எனக்கு தெரியும், என்னோட ஞான திருஷ்டியில் பார்த்தேன். முனிவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க, அதாவது பிராமணர்கள் அவர்களை பாதுகாக்க நீ வந்து உறுதி கொடுத்த உங்களெல்லாம் நான் அந்த வந்து கண்டிப்பாக பாதுகாப்பேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய நியம நிஷ்டங்களை கண்டிப்பாக செய்யுங்கோ அப்படின்ட்டு நீ அவளை பாதுகாத்து கொடுத்த, அதுவும் எனக்கு தெரியும்.
கொஞ்சம் கூட குற்றமே இல்லாத உன்னுடைய பாரியாள் தர்மபத்தினி மகா பதிவிரதை ராவணனால திருடி செல்லப்பட்டதும் நான் பிரமாதமாக அறிவேன், எனக்கு தெரியும். உடனேயே மாரீசன் மானை வந்து சீதா பிராட்டியார் பார்த்ததும் நீயும் பார்த்ததையும், அதற்கப்புறமாக சீதையினுடைய நிமித்தமாக, நிமித்தம்னாக்கா தன்னுடைய பாரியால் காணுமே எங்கே போயிட்டா அப்படின்ற அந்த துக்கத்தில் ஏற்பட்ட பெரும் துயரத்தையும் நான் எனக்கு நன்றாக தெரியும் ராமா. நீ வந்து கபந்தனை பார்த்து பம்பை தடாகத்திற்கு நீ கபந்தனை வந்து வதம் பண்ணது, அதுக்கப்புறமா நீ வந்து பம்பையினுடைய தடாகத்திற்கு நதிக்கு சென்றது, சுக்ரீவனோட நட்பு கொண்டது, உன்னால் சுக்ரீவனுடைய தமையனா மூத்த தம் மூத்த சகோதரன் வாலியானவன் மாய்க்கப்பட்டது, நீ சீதையை வந்து எங்கெங்கெல்லாம் தேடணுமோ அங்கெல்லாம் தேடி தேடி சென்றது, வாயுனுடைய புதல்வனாகப்பட்ட சரி அனுமார் அனுமான் மாருதி அவனுடைய ஒப்பற்ற வீர தீர செயல்கள், சீதை வந்து இருக்குமிடம் தெரிஞ்ச உடனேயே வானர நலனால சேதுபந்தனம் பாலமானது அமைக்கப்பட்டது. பேரார்வம் கொண்ட வானர தலைவர்களால் அந்த இலங்கை பட்டணமானது கொளுத்தப்பட்டது. தேவர்களை எல்லாம் துன்புறுத்திய இந்த மகா அரக்கனாக இருக்கக்கூடிய ராவணன் போர்க்களத்தில் தன்னுடைய புதல்வர்கள், உறவினர்கள், அமைச்சர்களோடு படைகள் மற்றும் அவனுடைய வாகனங்கள் அனைத்தும் சேர்ந்து அவனும் சேர்ந்து கொல்லப்பட்டது. அதற்கு பிறகு நீ தேவர்களை சந்தித்தது, அவர்கள் வந்து உனக்கு வரம் கொடுத்தது, இவை அனைத்துமே ராமா என்னுடைய தவ ஆற்றல்னால நான் இந்த ஒரே இடத்துல அமர்ந்து கொண்டு அனைத்தையும் நான் வந்து பார்த்தேன். எல்லாம் எனக்கு தெரிஞ்சது என்னென்ன நடக்கிறதுன்ட்டு அப்படின்னாராம் பரத்வாஜ மாமுனிவர். அகம் அப்பியத்திரத்தே தத்மி வரம் சஸ்திர பிரதாம் வரஹ அக்யயம் மத்திய கிரகாணேதம் அயோத்தியாம் ஸ்வேகமிஷ்யசி. உடனே தசரமகா சக்கரவர்த்தியினுடைய புதல்வராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் இந்த மாதிரி மகரிஷி மாமுனிவர் பரத்வாஜர் சொன்ன அந்த சொற்களை எல்லாம் கேட்டுட்டு ரொம்பவும் மனமகிழ்ச்சி அடைந்து, அப்படியே ஆகட்டும், இப்போ அவர் சொல்கிறார், நீ வந்து ஆயுதங்கள்லாம் தாங்கியவனில் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தவன் ராமா. இப்போ வந்து நான் வந்து உனக்கு ஒரு வரம் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது என்னோட விருப்பத்தை வந்து முதல்ல உன் முன்னால் நான் வந்து இந்த சமயத்தில் வைக்கிறேன். என்னன்னாக்க, இன்றைய தினம் இந்த ஆசிரமத்தில் வந்து அதிதியாக வந்து இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் உபச்சாரங்கள் நான் செய்ய போகிறேன். இதை எல்லாத்தையும் நீ ஏற்றுக்கணும். ஏற்றுண்டு நாளைய தினம் நீ வந்து அயோத்திக்கு புறப்பட்டு தாராளமாக செல்வாயாக என் அருமை செல்வனே ராமா அப்படின்ட்டு பரத்வாஜ மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரான்ட்ட கேட்டுட்டாராம். தஸ்ய தஸ்ய சிரசா வாக்கியம் பிரதிகிருஹ்ய நிருபாத்மஜா பாடமித்யேவ சங்கிருஷ்டோ தீமான் வரமா யாசத. இந்த மாதிரி பரத்வாஜ மாமுனிவர் மகரிஷி மாமுனிவர் சொன்ன அனைத்து சொற்களையுமே தசரமகா சக்கரவர்த்தியினுடைய புதல்வராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் கேட்டுவிட்டு, சரி நீங்கள் சொன்னபடியே அப்படியே ஆகட்டும், நாங்கள் எல்லாரும் இன்றைக்கி இங்கேயே தங்கியிருக்கோம், நீங்கள் வந்து உங்களுடைய விருந்து உபச்சாரங்கள்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னுட்டு அவர்கிட்ட தெரிவித்து விட்டு, அறிவிலேயே பிரமாதமான நுண்ணறிவாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் ஸ்ரீ பரத்வாஜ முனிவர்கிட்டக்க ஒரு வரத்தை கேட்டாராம். அவர் என்ன வரம் கேட்டார் அப்படின்னா, அகாலே பலினோ விரக்ஷா சர்வேஷாபி மதுஸ்வரா மதுஸ்ரவாக பலான்யம் விரதகல்பாணி பகூனி விவிதானி சா பவந்து மார்கே பகவந்தன் அயோத்தியாம் பிரதி கச்சதி கச்சதா. இப்போ சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரான் பரத்வாஜ மாமுனிவர் மகரிஷியை பார்த்து, தவச்செல்வரே அண்ணலே, அயோத்திக்கு திரும்பி செல்லக்கூடிய எங்களுடைய பாதையில் எல்லா விதமான மரங்களும் பருவமே இல்லாத, அதாவது பூ பூக்காது, காய் பழங்கள் எதுவும் இருக்காது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலங்கள்லேயும் ஏராளமான பழங்களை வந்து கொடுக்க வேண்டும்.
ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய தேனை பருகி அமுதம் போல இனிக்கக்கூடிய பல வகையான பழங்களை கணக்கில்லாமல் கொடுப்பவைகளாக அனைத்தும் இருக்க வேண்டும் மரங்கள்லாம். ஏன்னா இந்த வானரங்களுக்கெல்லாம் அதான் ரொம்ப பிடிக்கும், அவெல்லாம் அதை சாப்பிட்டுட்டே வருவா அப்படின்ட்டு அந்த வரத்தை கேட்டாராம் பரத்வாஜ மாமுனிவர்கிட்ட ஸ்ரீராமபிரான். ததே திச பிரதிஜாத்தே வசனாத் சமனந்தரம் அபவத் பாதபாஸ்தத்ர ஸ்வர்கபாத ஸ்வர்கபாதப சந்நிபாகா. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரானுடைய வேண்டுகோளை கேட்டுக்கொண்ட மகரிஷி மகா மாமுனிவர் பரத்வாஜர் என்ன பண்ணாராம், சரி ராமா அப்படியே ஆகட்டும், நீ சொன்னபடியே ஆகட்டும் அப்படின்ட்டு வரத்தை கொடுத்து அவர் கொடுத்த அடுத்த வினாடியே அவர் சொல்படியாக இங்கிருந்த மரங்கள் அனைத்தும் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய மரங்களைப் போல பிரமாதமாக செழிப்பாக ஆகிவிட்டதாம். நிஷ்பலா பலினசாசன் விபுஷ்பா புஷ்பபா புஷ்ப பசாலினஹா சுஷ்கா சமக்ர பத்ராஸ்தே நகாசைவ மதுரஸ்ரவாக சர்வதோ யோஜனாஸ்திஸ்ரோ கச்சதாம பவம்ஸ்ததா தத பிரகிருஷ்டா ப்ளவ கர்ஷ் கர்ஷபாஸ்தே பகூனி திவ்யானி பலானி சைவ காமாது பாஸ்னந்தி சகஸ்ரஸ்தே முதான்விதா ஸ்வர்கஜிதோ யதவை யதைவ. இந்த மாதிரி பரத்வாஜ முனிவராகப்பட்டவர் மகரிஷி ஸ்ரீ ராமபிரானுக்கு வரங்களை கொடுத்த உடனேயே இவர் போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய மரங்கள் அனைத்துமே ரொம்பவும் பிரமாதமான கனிகள் எல்லாம் தோன்றிற்றாம். மலரே இல்லாத மரங்களில் மலர்களானது பிரமாதமாக பூத்து அப்படியே குலுங்கித்தான். காய்ந்து போன மரங்கள்லாம் பச்சை பசேல்னு இலைகளை எல்லாம் துளிர் விட ஆரம்பித்ததாம். எல்லா விதமான மரங்களும் தேனை பிரமாதமாக பொழிய தொடங்கித்தான். இந்த மாதிரி அயோத்தி மாநகரத்தை நோக்கி செல்லக்கூடிய பாதையில் ஏறக்குறைய மூன்று யோஜனை தூரம் மரங்கள்லாம் மாறி போயிருந்ததாம். அதற்கு பிறகு என்னாச்சுன்னாக்கா ஆயிரக்கணக்கான வானரோத்தமர்கள் எல்லாரும் ரொம்பவும் மனசானது சந்தோஷமாகி தேவலோகவாசிகளான தேவதைகளைப் போல அவரவர்களுக்கு ருசிகளுக்கு ஏற்றாற் போல ஏராளமான பழங்களை எல்லாம் சாப்பிட்றதுக்கு தொடங்கினாளாம் வானரங்கள். இத்தியாசேஷிமத்ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே யுத்தகாண்டே சப்தவிம்சத்யுத்தர சததம சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் நூற்றி இருபத்தி ஏழாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோடு இருங்கோ.